அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆனி அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எப்படி கொடுக்க வேணும், தர்ப்பணம் கொடுப்பதற்கு எந்த நேரம் ஏற்ற நேரம், எந்த நேரத்தில் நம்ம திதி கொடுக்க வேணும், அமாவாசை நாளில் நம்ம காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பிங்கன்னா, ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க.
நீங்கள் காகத்துக்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு காகத்திற்கு சாதம் வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஆனி அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய தானங்கள் மற்றும் வழிபாடுகள் நம்முடைய பாவங்களை போக்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்குங்க. அமாவாசை நாளில் படையல் போட்டு வணங்கிய பின்னாடி காகத்திற்கு உணவு வைக்க வேணுங்க. இப்படி காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலமாக பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் மறைந்த முன்னோர்கள் பார்த்திங்கன்னா காக்கை வடிவம் எடுத்துட்டு வந்து நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் கலந்து கொள்ளுவாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. யமனும் சனியும் சகோதரர்களாவாங்க. அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இந்த இரண்டு பேருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்களாங்க. அதே போல் அமாவாசை நாளன்னைக்கு காக்கைகளை வழிபாடு செய்வதால் சனி பகவான் திருப்தி அடையதாகவும் சொல்லலாங்க. முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாயால அமாவாசை வழிபாட்டில் காக்கை காக்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. காக்கத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதுன்னு சொல்லலாங்க. தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தால் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நம்ம தினமும் உணவு சமைக்கும்போது அதில் கொஞ்சமாக எடுத்து காகத்திற்கு வைத்துவிட்டு அதற்கு பிறகு தாங்க நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். இந்த பழக்கம் பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலாவது காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு தாங்க நம்ம உணவு சாப்பிட வேணும். அந்த பழக்கம் பார்த்திங்கன்னா நம்ம பலருக்கும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் காக்கையோட உருவில் நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்ம வைக்கக்கூட உணவை சாப்பிடுவாங்களாமாங்க. அந்த வகையில் தாங்க நம்ம காகத்திற்கு உணவு படைச்சிட்டு வரோங்க. அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் வந்து அந்த உணவை பகிர்ந்து சாப்பிடுங்க. அதில் நம்ம தவிர்க்க முடியாதுங்க. அது தவறு ஒன்றும் கிடையாதுங்க.
கடவுள் படைப்பில் எல்லா உயிர்களுமே சமங்க. அப்படி பார்த்தோம்னா எந்த உயிர்கள் உணவருந்தினாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்குங்க.
அமாவாசை நாளில் ஏழை எளியோர்களுக்கு கூட அன்னதானம் கொடுக்கலாங்க. அது பெரிய புண்ணியத்தை கொடுக்குங்க.
யாராவது வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நல்ல செய்தி வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து பல முறை குரல் கொடுக்குமாங்க. காலையில் நம்ம எழுந்திருக்கு முன்னாடியே காக்கைகள் சத்தம் கேட்டுச்சுன்னா நினைத்த காரியம் வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் நமக்கு பக்கத்தில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி காகம் கத்துச்சுன்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு தேடி வந்து காகங்கள் கத்துச்சுன்னா அதற்கு உடனே உணவிடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. காகம் வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகள் நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை உணர்த்துங்க.
ஆனி அமாவாசை நாளில்
முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுத்து விட்டு காகங்களுக்கு உணவு வைக்க வேணுங்க. உணவு வகைகளை தனித்தனியாக வைக்கக்கூடாதுங்க. ஒரே இலையில பாயாசம், வடை, அப்பளம் போன்ற அனைத்து உணவுகளையும் ஒன்றாக சேர்ந்து கலந்து காகங்களுக்கு அன்றைய நாளில் வைக்க வேணுங்க. காகங்களுக்கு இவைகளை வைத்தாலும் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்கள் வந்து கூட சாப்பிடலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம படைக்கக்கூடிய உணவை காக்கை வடிவில் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்களாமாங்க. எனவே முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைச்சு விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நாம் செஞ்ச அனைத்து பாவங்களுமே விலகிங்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இப்படி காகங்களுக்கு நம்ம உணவு வைப்பதால் யமன் மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லலாங்க. சனி பகவானுடைய வாகனமான காகம் பார்த்திங்கன்னா யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுதுங்க. யமனும் சனியும் சகோதரர்களாவாங்க. அதனால தாங்க நம்ம காக்கைக்கு உணவு வைப்பதால் இந்த இரண்டு பேருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்களாங்க.
அமாவாசை நாளில் காகத்துக்கு
பார்த்திங்கன்னா நிறைய பேர் உணவு வைத்து விட்டு தாங்க சாப்பிட்ட பிறகு தாங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்வாங்க. அமாவாசை இல்லாமல் எல்லா நாட்களையும் கூட காகத்துக்கு சாதம் வைக்கலாங்க. அப்படி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல் அமாவாசை
நாளில் நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நம்ம மறந்து கூட செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. தம்பதிகள் ஒன்றாக இருந்துவிட்டு தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. அதே போல் மீதமான உணவோ அல்லது எச்சில் பட்ட சாப்பாட்டையோ காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. இதனால் தோஷம் உண்டாகும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க.
மாதுர்காரனாகிய
சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை நாள்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்துவிட்டு உணவு படையல் போட்டு அவர்களுடைய ஆசையை பெற வேணுங்க. நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க.
இதன் மூலமாக
திருமண தடை, குழந்தை பேறு இருப்ப இருக்குதுல இருக்கக்கூடிய தடை, வறுமை, நீடித்த நோய் மற்றும் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ம வினை பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. காகம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு முன்னாடி கத்துச்சுன்னா நல்ல செய்தி வருங்க, இல்லைன்னா விருந்தினர்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லலாங்க. அதே சமயத்தில் வடமேற்கு அல்லது வடக்கு திசையில் காகம் கத்துச்சுன்னா எதிர்பாராத இழப்புகள் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் காகம் முன்னோர்களின் பிரதிநிதியாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே காகத்திற்கு உணவு வைப்பது முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கு சமமாகவும் சொல்லலாங்க. காகம் சனி பகவானுடைய வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவு வச்சிங்கன்னா சனி தோஷமானது நீங்கி விடுங்க. காகத்திற்கு உணவு வைப்பதால் எதிர்பாராத விபத்துக்கள், வீண் பழி மற்றும் செய்வினை போன்ற தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளுமே விலகிவிடுங்க. அதே போல் காலை நேரத்தில் காகம் நம்ம வீட்டு முன்னாடி வந்து கத்துச்சுன்னா நினைத்த காரியம் கை கொடுங்க. தினமும் காகத்திற்கு உணவு வைப்பதால் கடன் தொல்லை பிரச்சனைகள் நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. காகத்திற்கு தொடர்ந்து நீங்கள் சாப்பாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகுங்க. அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்குரிய நாள் என்பதால் அன்றைய நாளில் விளக்கேற்றி வழிபடுவது அவர்களுடைய ஆசையை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவதால் குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. துரதிருஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. முன்னோர்களினுடைய ஆசை பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் நம்முடைய வீட்டை துடைக்கலாங்க. அமாவாசை என்பது எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே இந்த நாளில் நீங்கள் வீட்டை சுத்தம் செய்வதில் எந்த ஒரு தீங்கும் வந்து விடாதுங்க. அமாவாசை பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றலை நீக்கக்கூடிய நாளாகுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த நாளில் வீட்டை சுத்தம் செய்வாங்க. சிலர் அமாவாசை என்று எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்யாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனவே உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து நீங்கள் அமாவாசை நாளன்னைக்கு வீட்டை சுத்தம் செய்யலாங்க, இல்லைன்னா செய்யாமல் கூட விட்டு விடலாங்க. அமாவாசை நாளன்னைக்கு முடி வெட்டலாமாங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்குமே இன்றளவும் இருக்குதுங்க. அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்ய வேணுங்க. அமாவாசை நாள் அன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்குமா முடி வெட்டக்கூடாதுங்க. அமாவாசை நாளில் என்னென்ன பொருட்களை நாம் தானம் கொடுக்கலான்னு பார்த்திங்கன்னா அகத்திக்கீரைக்கு பதிலாக கோதுமை தவிடு, அரிசி தவிடு, புண்ணாக்கு போன்றவற்றை கூட அமாவாசை நாளில் நம்ம தானமாக கொடுக்கலாங்க. தானம் கொடுக்கும் தானம் வாங்க வருவோரையும் மரியாதையுடன் நம்ம நடத்த வேணுங்க. இந்த அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளிச்சோம்னா நமது கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் நம்ம வீடு துடைக்கலாமான்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும் வீட்டை துடைக்கக்கூடாதுங்க.
மற்ற நாட்களில் துடைக்கும் போது தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டு துடைக்க வேணுங்க. வீட்டில் இரண்டு விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்தபடி இருக்க வேணுங்க. அதற்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய துணை விளக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்தபடி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம சமைக்க வேண்டிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக நமது குலம் தழைத்து வளர வேணும் என்பதற்காக வாழைக்காயை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் சமைப்பாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பாலக்காய் சமைப்பது கண்டிப்பாக சமைக்க வேணுங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் கோ குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுவது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.